Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
உச்சநீதிமன்றத்தில் ரீசண்டாக கொடுத்துருக்க தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்து, ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் குற்றம் சாட்டப்பட்டிருக்க ஒரு நபருடைய ஒரு ப்ராப்பர்ட்டியை புல்டோசர் நடவடிக்கை மூலியமாக அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை டெமாலிஷ் பண்ணுறது. ஸோ இதற்கான கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த புல்டோசர் ப்ரொசீடிங்கை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம், பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயில் தெரியணும்னு நினைக்கிறவங்க பிளேலிஸ்ட்டில் பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டி ஜஸ்ட் ஷார்ட்டாக சொல்கிறேன். இந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு தனிநபர் கிரிமினல் அஃபென்ஸில் பண்ணிட்டு அவர் வந்து ஜெயிலில் இருக்கார். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை கவர்மெண்ட் வந்து டெமாலிஷ் பண்ணுறாங்க. ஸோ இந்த காரணங்களுக்காக பாதிக்கப்பட்ட நபர் வழக்கு தொடரும்போது பல்வேறு வழக்குகள் வந்து வரும்போது இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து அட்லாஸ்ட் Supreme Court வரைக்கும் இந்த கேஸ் வந்து ட்ராவல் ஆகி இப்போ ஃபைனலாக வந்து Supreme Court இதற்கான ஒரு கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு நபருமே கிரிமினல் வழக்குக்காக ஒரு தனி நபர் ஒரு ஜெயிலில் வந்து ரொம்ப காலமாக இருக்கும்போது அன்லெஸ் அன்டில் ப்ராப்பர் கைட்லைன்ஸ் இல்லாமல் அந்த டெமாலிஷை வந்து பண்ணக்கூடாது. Because it's a against constitution of India. So பொதுவாக நம்ம அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரான இந்த விஷயம் வந்து இருக்கிறதுனால Supreme Court வந்து கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன கைட்லைன்ஸ்ன்றதை பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸோ இதில் வந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸ் இருக்குது, நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு புல்டோசர் ஆக்ஷன் ப்ரொசீடிங்ஸை வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நபர் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கார். அந்த பர்டிகுலர் நபருடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ், அவர் வந்து தனி நபரா இல்லை அவர் வந்து ஃபேமிலியோட இருந்து இப்போ அவங்க வந்து வெளியில இருக்காங்களா, அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து யார் எஸ்டேட், அந்த பர்டிகுலர் ஓனர்ஸ் யார், ஸோ இந்த டீட்டெயில்ஸை வந்து அந்த அதிகாரிகள் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கணும்.
ஒரு இந்த மாதிரி புல்டோசர் ஆக்டிவிட்டி பண்ணுறவங்க ஒரு கொலெக்டிவ் பனிஷ்மெண்ட் பண்ணுறதாக அர்த்தம். அதாவது எல்லாருமே சேர்ந்து ஒரு நபரை தாக்கும்போது அந்த சேர்த்து தாக்கின அத்தனை நபர் மேலேயும் ஒரு வழக்கு பதிவு செய்யணும். அதே மாதிரி தான் இந்த ஒரு வழக்குமே. இந்த நபர்கள் வந்து யார் இந்த டெமாலிஷன் ஆக்டிவிட்டியை பண்ணுறாங்களோ இல்லீகலாக, அவங்க ஒரு குற்றத்தை செய்ததுக்கான சமம். ஸோ அதற்கான பனிஷ்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி against constitution as per our Indian constitution law. எந்த ஒரு இண்டிவிஜுவலுமே வந்து ஒரு ஃபேர் ட்ரையல் நடக்கும்போது அவங்க கில்ட்டியா இல்லை கில்ட்டி வித்தவுட் கில்ட்டி பர்சனா இல்லை அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ யாருமே வந்து ஒரு அஃபென்ஸை வந்து அவங்க மேலே விதிக்கப்பட்டிருந்தால் அதற்காக அவங்க குற்றவாளியாக மாட்டாங்க unless until complete judgment is proceeding. So ஒரு ஜட்ஜ்மெண்ட் நிலுவையில் இருக்கும் போதும் இந்த வேலைகளை வந்து செய்யக்கூடாது. எந்த ஒரு அத்தாரிட்டியுமே லா அண்ட் ஆர்டரை தன் கையில் வந்து எடுக்கக்கூடாது unless proper authorisation details or அந்த டெமாலிஷன் பண்ணுறதுக்கான ஆர்டர் இல்லாமல். ஒரு ஜஸ்ட் ஒரு ரூல் ஆஃப் லா இல்லை ஆர்பிட்ரேஷன் டிஸ்கிரிஷன், ஒரு டெமாலிஷேஷன் பண்ணணும்னு சொன்னால் எந்த ஒரு ஆர்டர் இல்லாமல் பண்ணால் அது அபியூஸ் ஆஃப் பவர். ஸோ இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரு கன்விக்ஷன் ஆகி ஒரு கிரிமினல் ப்ரொசீடிங்ஸை வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் அதே அந்த ஒரு காரணத்துக்காக அவங்களுடைய வீடுகளை இடிக்கக்கூடாது அப்படின்றதும் ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது அவங்களுடைய சிவில் ரைட்ஸ் அண்ட் then ஃப்ரீடமையும் சார்ந்த ஒரு விஷயம். அதனால் வந்து இந்த விஷயங்களுக்காக எக்காரணத்தை கொண்டும் இடிக்கக்கூடாது. இப்போ வந்து இடிக்கலாம்ன்ற சூழ்நிலை எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பொதுவான ஒரு விஷயம். ஜென்ரலாகவே அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, மேபி கிரிமினல் அஃபென்ஸில் இருக்கக்கூடிய நபர் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய இடத்துல ஒருவேளை பப்ளிக் ரோடு இல்லை railways, water bodies, some other government project வரும்போது அங்கே அப்டக்கலாக இருந்தால் உரிய ஆர்டரின் பெற்ற பிறகு அதற்கான காம்பன்சேஷன் அந்த ஓனர் மேபி அக்யூஸ்டாக இருக்கிறார், அவருக்கு வழங்கிய பிறகு ப்ராப்பர் அப்ரூவல், எப்படி ஒரு ஜென்ரல் பர்சனுக்கு அப்ரூவல் இருக்கோ அதன் பிறகு இந்த ஆர்டரை பெற்று இந்த டெமாலிஷன் வந்து பண்ணலாம். ஒருவேளை வந்து அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அன்ஆத்தரைஸ்டு ஸ்ட்ரக்சர்ஸ் இது பொதுவாகவே ஒரு கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த ரெகுலரைஸ் இல்லாத ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து டேமேஜ் பண்ணலாம், that is வந்து டெமாலிஷன் பண்ணலாம் வித் ப்ராப்பர் ஆர்டர். அதே மாதிரி ஒரு பில்டிங்கை இல்லீகலாக டெமாலிஷ் பண்ணால் அது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் சார்ஜஸ் வந்து அவங்க மேலே எடுக்கப்படும். அதே மாதிரி அதற்கு உரிய நஷ்ட ஈடையும் அவங்க கிட்ட இருந்து வாங்கப்படும்ன்றதையும் இந்த கைட்லைன்ஸில் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பில்டிங்கை வந்து இடிக்கிறதுக்கு முன்னாடி மூணு மாதங்களுக்கு முன்னாடியே உரிய டிஜிட்டல் போர்ட்டலில் இதற்கான டிஸ்பிளேயை வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. According to the date wise and then எப்போ வந்து இடிக்க போகிறாங்க, என்ன ரீசன், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை டிஜிட்டல் போர்ட்டலில் வந்து முன்கூட்டியே நோட்டீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த நோட்டீஸ் முடிஞ்சோ இல்லை ப்ராப்பர் அத்தாரிட்டியோட ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து டெமாலிஷ் பண்ணும்போது ப்ராப்பரான வீடியோ ப்ரொசீடிங்ஸ் வந்து இருக்கணும். ஸோ மேபி வந்து அங்கே போலீஸ் இருப்பாங்க, officials who going to conduct that particular demolish person இருப்பாங்க. இது எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்றதையும் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி நீதிமன்றத்தில் தேவைப்படும் போது சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆத்தரைஸ்டு பர்சன் யாரெல்லாம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அக்கௌண்டபிள் ரீஸ்டோரேஷன் பண்ணுறாங்க, இல்லை இதற்கு வந்து வைலேஷன் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே இதுக்கு வந்து அக்கௌண்டபிள் ஆக ஆவாங்கன்றதையும் வந்து கிளியராக குறிப்பிட்டிருக்காங்க. Because வந்து இந்த வீடியோ ப்ரொசீடிங் போது யாரெல்லாம் தவறு செய்திருக்காங்களோ அது எல்லாமே ரெக்கார்டாக இருக்கும். அப்போ ஒருவேளை வந்து இந்த பார்ட்டி வந்து நாளைக்கு வந்து நான் வந்து அந்த டெமாலிஷில் இல்லை, இது பண்ணும்போது எனக்கு தெரியாதுன்ற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடாதுன்றதுக்காகவும் ப்ளஸ் ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் இல்லை அப்படின்றது குறிப்பிடக்கூடாதுனால தான் மூணு மாதத்துக்கு முன்னாடியே நோட்டீஸ் கொடுக்க சொல்கிறாங்க. வீடியோ கேமரா ப்ரொசீடிங் வந்து சாரி அந்த ரெக்கார்டிங்கை வந்து அதில் வந்து கேப்சர் பண்ண சொல்கிறாங்க. இது எல்லாமே ஆதாரமாக நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணோம் கம்பல்சரி எந்த ஒரு டெமாலிஷ் பண்ணுறதாக இருந்தாலும். இது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காக இந்த கைட்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா கிரிமினல் குற்றம் செய்து அந்த நபர் வந்து ஜெயிலில் இருப்பாங்க, அப்போ அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை டெமாலிஷ் பண்ணுறாங்க இந்த புல்டோசர் நடவடிக்கை மூலியமாக. இந்த ப்ரொசீடிங் பண்ணும்போது கைட்லைன்ஸ் என்ன ஃபாலோ பண்ணணும்னு கொடுத்துருக்கிறதா இப்போ நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.